கவிதா, இது எல்லாம் இப்படி கிடக்குதுமா, ஓர்சு பண்ணுமா.
ஏனுங்கம்மா?
இதெல்லாம் ஓர்சு பண்ணி வை.
ஓ, எல்லாத்தையும் ஃபோர்ஸா பண்ணி வைக்கணும்.
ஓர்ஸா பண்ண வேண்டாம், ஓர்ஸா பண்ணி வை.
ஆ, அதான் வேகமா எல்லாத்தையும் எடுத்து வச்சு சுத்தம் பண்ணணும், அதைத்தானே சொல்றீங்க?
வேகமாவெல்லாம் செய்ய சொல்ல, நீ மெதுவாகவே செய்ய.
ஆ ஆ.
இந்த இருக்கிற பொருள்களை எடுத்து எல்லாம் ஒழுங்கா ஒன்றை பார்த்த மாதிரி அடுக்கு. நீ வேகமாவெல்லாம் செய்ய வேண்டாம்.
ஏமா ஒழுங்கா எடுத்து வையின்னு சொன்னா எடுத்து வைக்க போறேன். நீங்க வந்து ஓர்சா பண்ணு ஓர்சா பண்ணுனா எனத்த ஓர்சா பண்ற? எனக்கு தெரிஞ்சது ஃபோர்ஸா பண்றதா தெரியும், ஓர்ஸ் பண்றது எனக்கு தெரியாது.
எதை சொன்னாலும் ஏட்டிக்கு பூட்டி பேசாதே இருக்க மாட்டியா?
ஏட்டிக்கு போட்டி இல்ல, எனக்கு புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா நானும் பட்டுன்னு செஞ்சு முடிச்சிருவேன்.
அப்படியே ரத்தத்திலேயே ஓடிக்கிட்டே இருக்குது. நான் என்னதையும் பண்ணி சாவறதுன்னு எனக்கு தெரியல.
வேணா ரத்தத்தையெல்லாம் மாத்திட்டு புது ரத்தம் வேணா ஏத்திரலாமா?
ஏத்தலாம். பார்க்குற மக்கள் என்ன சொல்றாங்க, நான் தான் இப்படி கொடுமை பண்றாங்கிறாங்க. நீ பண்ற கொடுமை எனக்கு தானே தெரியும், அது ஜனங்களுக்கு எப்படி தெரியும்? பாவம் அவளை கொடுமை பண்றா கொடுமை பண்றான்னு இப்போ நான் தான் வாயில போகணும் மாட்டிருக்குது. இப்படியே இருந்தாக்க கண்டிப்பா நான் ஒரு வழி ஆகிடுவேன்.
ஓ,
நீ அதை ஓர்சு பண்ணாலும் சரி, இல்லை உட்கார்ந்துருந்தாலும் சரி, என்னம்மா பண்ணி தொலை போ.
சரி சரி. நீங்க எதுக்கு ஒரு வழியாகிறீங்க, ரெண்டு வழியா கூட ஆகலாம்.
அடே முடிச்சு கட்டிப்பிட்டீங்க, அப்புறம் என்னென்ன அதுக்கு தான் இருக்கிறீங்க, அப்புறம் வேற எதுக்கு இருக்கிறீங்க?
சரி சரி, ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டாம், அப்படி போய் ஓரமா உட்காருங்க.